எல்லாருக்கும் வணக்கங்க. நாங்கள் காலையிலே இன்றைக்கி வந்துட்டு நம்ம காட்டு பிள்ளையாரை தரிசனம் பண்ணிட்டு வந்துட்டோம். வீட்டிலேயே நம்ம விநாயகருக்கு வந்துட்டு அபிஷேகம்லாம் பண்ணிவிட்டு சாமியை கும்பிட்டுட்டு நாங்கள் வந்து காலையிலே கிளம்பிட்டோங்க. 8:40 மாதிரி நாங்கள் வந்து கோயிலுக்கு ரீச் ஆகிட்டோம். அங்கே போய் நம்ம காட்டு பிள்ளையாருக்கு போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு சாமி வந்து தரிசனம் பண்ணிட்டு வந்துருந்தாங்க. ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க. இன்றைக்கி வந்துட்டு நல்லாவே இருந்தார் விநாயகர். வந்து அழகாக வந்துட்டு அலங்கரித்து சூப்பராக வச்சுருந்தாங்க. எங்கள் ஊரில் வந்துட்டு இந்த காட்டு பிள்ளையார் கோயில் ரொம்ப ஃபேமஸ். இந்த விநாயகர் சதுர்த்தி நிறைய கூட்டம் வருவாங்கங்க. ஈவினிங் போல் நிறைய பேர் வருவாங்க. எங்களுக்கு இன்றைக்கி ஈவினிங் ஃபங்க்ஷன் இருக்கிறதுனால நாங்கள் எல்லாம் வந்துட்டு இன்றைக்கி காலையிலே போய் சாமி தரிசனம் பண்ணிட்டு வந்துட்டோங்க. சாமிக்கு வந்துட்டு அங்கே போயிட்டு நாங்கள் படையெல்லாம் வச்சுட்டு சாமி கும்பிட ஆரம்பிச்சிட்டோம். பாலும் தெளிதேனும் பாகும் பருப்புமிவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. ஐந்து கரத்தனை ஆணை முகத்தனை இந்திய நிலம்பிரை போலும் ஏற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. கணபதி என்றிட கலங்கும் வல்வினை கணபதி என்றிட காலனும் கைதொழும் கணபதி என்றிட கருமம் தொலையும் கணபதி என்றிட கவலை தீருமே. விநாயகனே வெவ்வினையை வேறறுக்க வல்லான் விநாயகனே வேட்கை தணிவிப்பான் விநாயகனே விண்ணிற்கும் மண்ணிற்கும் நாதனுமாம் தன்மையினால் கண்ணிற் பணிமின் கனிந்து. வேழமுகத்து விநாயகனை தொழ வாழ்வு மிகுத்து வரும். வெற்றி முகத்து வேலவனை தொழ புத்தி மிகுத்து வரும். வெள்ளிக்கொம்பன் விநாயகனை தொழ துள்ளியொடும் தொடர்ந்த வினைகளே. அப்பமுப்பழம் அமுது செய்தருளிய தொப்பையப்பனை தொழவினை அருமே அப்படின்னு நாங்கள் வந்துட்டு விநாயகர் பெருமானை வந்துட்டு ரொம்ப சிறப்பாக இன்றைக்கி வழிபட்டுட்டு நாங்கள் வந்திருந்தோங்க. ரொம்ப மனநிறைவாக இருந்துச்சு. எங்கள் பிள்ளைங்க குடும்பத்தோடு போயிட்டோம். அது மட்டும் இல்லாமல் எங்கள் கிராம மக்களும் நிறைய பேர் வர ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னும் ஈவினிங் வந்துட்டு நிறைய கூட்டம் இருக்குங்க. ரொம்ப சிறப்பாக இருக்கும். நாங்கள் வந்துட்டு விநாயகர் பெருமானை வழிபட்டுட்டு அங்கேயே உட்காந்து சாமிக்கு வச்ச படையெல்லாம் எடுத்து எல்லோரும் சாப்பிட்டு டிஸ்ட்ரிபியூட் பண்ணிட்டோம். நாங்களும் எடுத்து சாப்பிட்டுட்டு சந்தோஷமாக வீட்டுக்கு வந்தோங்க. நீங்களும் இன்றைக்கி உங்கள் பக்கத்தில் இருக்கிற விநாயகரை முழு முதற் கடவுளை வந்துட்டு கண்டிப்பாக வழிபட்டு வாங்க.